பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பரிசுத்தமான முகங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பார்ப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை வாலாக்காமல் தலையாக்கி ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்கள். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு ஆழமான சத்தியம், மிகவும் அவசியமான சத்தியம். இந்த வசனம் சொல்லுகிறத கவனித்து பாருங்க. சங்கீதத்தில் எழுதிப்பட்டிருக்கிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன். பரிசுத்த பவுல் அதில் வியாக்கியானம் பண்ணி சொல்லுகிறார், இந்த வசனத்தின்படி நாங்களும் அந்த விசுவாசத்தை உடையவர்களாய் இருக்கிறபடியினால் விசுவாசத்திலே பேசுகிறோம் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கண்ணீரா, கடனா, வியாதியா, பிசாசின் போராட்டமா, மனுஷர்களால நிந்தையா, நெருக்கமா, அவமானமா, தோல்வியா, உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு ஆசீர்வாதத்துக்கு எந்த ஒரு வழியும் இல்லாம எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு இருக்கிறதா? விசுவாசத்துல பேசுங்க, விசுவாசித்து பேசுங்க. சிலர் விசுவாசித்து பேச மாட்டாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார், ஆமா கைவிட மாட்டார், விரக்தியில பேசுவாங்க. இல்லை, விசுவாசித்து பேசுங்க. என் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாத காலத்துல எனக்கு தேவன் வாக்கு கொடுத்தார். உனக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் வாக்கு கொடுத்தார். உனக்கு ஒரு வாகனத்தை வாங்கி தருவேன் வாக்கு கொடுத்தார். பாருங்க, ஒரு எட்டு வருஷம் என்னை பார்க்கிற விசுவாசிகள், நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாத்தையும் சொல்லுவேன், கர்த்தர் எனக்கு வீடு கட்டி தருவேன்னு சொல்லியிருக்கார். ஒரு மகிமையான வீடு கட்டி தருவார். கர்த்தர் எனக்கு நல்ல வாகனத்தை வாங்கி தருவேன்னு சொல்லியிருக்கிறார். பாருங்க, நான் எட்டு வருஷம் என் நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட சந்தோஷமா பேசுவேன், அறிக்கையிட்டு பேசுவேன். ஒரு சிலர் என்னை பார்த்து பைத்தியக்காரன் இப்படியே தான் சொல்லுவான், சொல்லிட்டு போறானாங்க. ஆனால் காலங்கள் நிறைவேறினது. தேவன் தாம் சொன்ன வார்த்தையின்படியே ஆசீர்வதித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல தேவ பிள்ளைகளுக்கு இந்த சாட்சியை சொல்லி நீங்க விசுவாசிங்க, விசுவாசத்தில் அறிக்கை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். எவர்களெல்லாம் விசுவாசித்து அதை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அறிக்கை செய்து அந்த நன்மையை, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். அநேகர் சாட்சி சொன்னாங்க. ஆகவே இந்த நாளில் உங்களுக்கும் கர்த்தருடைய நாமத்தில் சொல்லுகிறேன், கர்த்தரை விசுவாசிங்க, வனாந்தரத்தில் விசுவாசிங்க, சோதனை நேரத்தில் விசுவாசிங்க. பாவ சோதனை வருது, யோசிப்பு மாதிரி சொல்லுங்க, நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டேன், கர்த்தரின் நம்பிக்கையா இருந்து கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். விசுவாசத்துல சொல்லுங்க, பாவ சோதனை ஜெயிப்பீங்க. தரித்திரத்துல சொல்லுங்க, அவர் வனாந்தரத்துல வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். நிச்சயமா உங்க வனாந்தரத்துல வழி திறக்கும், தரித்திரம் மாறும். அப்படி உங்க பிள்ளைகளின் படிப்போ திருமணமோ எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோடு பேசுங்க. கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு முன்பு கடக்கிற செங்கடலையோ யோர்தானையோ பின்னிட்டு திறம்பு பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்றிலிருந்து அவிசுவாசம் உள்ளவர்களோ, விசுவாசிக்க முடியாத நிலையில் இருக்கிறவர்களோ, அழுது கொண்டிருக்கிறவர்களோ, அவர்கள் உம்மை முழு இருதயத்தோடு விசுவாசித்து அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகத்தின் தேவன் உம்முடைய பிள்ளைகளின் ஜெபத்தை கண்டு கேட்டு அவர்களுக்கு உம்முடைய கரத்திலிருந்து நன்மையை கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, புலம்பாதீங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற காரியத்தை சொல்லி அழாதீங்க. அவைகளுக்கு மத்தியில விசுவாசத்துல பேசுங்க. God bless you.